வணக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி முடிய வானிலை எப்படி? அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று வியாழக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இப்போ நம்ம தொடர்ந்து நீண்டகால அறிக்கையில் சொல்லிட்டே இருக்கோம். நீண்டகால அறிக்கையை ஒரு ஒரு வருடத்திற்கான வானிலை அறிக்கையை கடந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தென் வடகிழக்கு பருவமழை நிறைவடைந்த பொழுதே ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலேயே சமர்ப்பித்திருக்கிறோம். அன்று சமர்ப்பித்த நீண்டகால அறிக்கை இன்று வரைக்கும் மிக துல்லியமாக போய்கொண்டிருக்கிறது, மிக துல்லியமாக போய்கொண்டிருக்கிறது. வானிலை அறிக்கையை கேட்டு புரிந்து ஒப்பிட்டு பார்த்தவர்களுக்கு சரியாக புரிந்திருக்கும். புரியாமல் இருப்பவர்களுக்கு அது உண்மையாக தெரியாது. ஒப்பிட்டு பார்த்தவர்களுக்கு உண்மையாக புரியும். அதன்படி இன்றைக்கு வரைக்கும் நடந்ததை சொல்லிவிட்டு நடக்கப் போவதை உறுதிபட சொல்கிறேன். நடந்தது என்ன? கோடையில அனல் வெயில் குறைவாக இருக்கும் என்று சொன்னோம். கோடை வெப்பம் நூத்தி ரெண்டு நூத்தி நாலு டிகிரி ஃபாரன்ஹீட்டுக்கு மேல போகாது என்றோம். அக்னி நட்சத்திர காலத்துல மழை இருக்கிறது என்று சொன்னோம். எல்லாமே நடந்தது. முன்கூட்டியே மே மாதமே மே மாத இறுதியிலேயே தென்மேற்கு பருவமழை தொடங்கும் என்றோம், தொடங்கியது. ஜூன் மாதமே அனைத்து அணைகளும் நிரம்பும் என்றோம், நிரம்பியது. நிரம்பாத நிரம்பு வாய்ப்பில்லாத திருமூர்த்தி அணை கூட நிரம்பியது. மேட்டூர் அணை ஜூன் மாதத்திலிருந்தே முழு கொள்ளளவில் இருக்கிறது, மீண்டும் மீண்டும் நிரம்பிக் கொண்டே இருக்கிறது. ஆகஸ்ட் மாதம்தான் வழக்கமாக தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும். ஆடி காற்று ஆகஸ்ட் மாதத்தில் வீசும். ஆனால் இந்த ஆண்டு ஆடி மாதத்தில் ஆடிக்காற்று குறைவாகவும் தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரம் குறைவாகவும் சீரான ஒரு அளவான தென்மேற்கு பருவமழை கொட்டி தீர்த்து வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தாத மழை இருக்கும் என்றோம் ஆகஸ்டில் அதே தான் கொடுத்தது. அதற்கு முன்பே நிறைய மழைப்பொழிவு இருக்கும் என்றோம், கொடுத்தது.
வட மாநிலங்கள் முழுவதுமே வெள்ளப்பெருக்கு ஏற்படும். இருபத்தி ஐந்து சதவீத பகுதிகள் பாதிப்படையும் என்றோம் அடைந்து விட்டது. திரும்ப திரும்ப சொன்னோம், காற்று திசை மாறும், மகாராஷ்டிரா வழியாக பயணிக்கும் என்றோம். கொட்டியது மகாராஷ்டிராவிலே, மும்பையிலே ஒரு நாளில் ஐம்பத்தி ஏழு அறுபது சென்டிமீட்டர்லாம் மழை. வரலாறு காணாத மழைப்பொழிவால் மும்பை விமான நிலையம் திக்கு முக்காடியது. விமான போக்குவரத்து முற்றிலுமாக தடை ஏற்பட்டது. ஓடுதளம் முழுவதுமே இடுப்பளவு வெள்ளம் தேங்கி இருக்கிறது. முழங்கால் அளவு பரவலான வெள்ளம். இப்படி மும்பை உள்ளிட்ட பகுதிகளில், இதை விட நாக்பூர் மற்றும் நாசிக் போன்ற பகுதியெல்லாம் அதிக மழை இப்பொழுதும் பொழிந்து கொண்டிருக்கிறது இமயமலை ஒட்டிய பகுதியில். சரி, இதற்கு மேல் என்ன நடக்கப் போகிறது என்பதை பார்ப்போம். சூரியனின் குத்துக்கதிர் வரப்போகிறது. தென்மேற்கு பருவக்காற்று தீவிரமில்லாமல் இருக்கிறது. இதனால வெயில் அதிகரிக்கும் என்றோம். அனல் காற்று நேற்றே வீசத் தொடங்கியது. நேற்றைக்கு உங் அடித்த வெயிலை உங்களால் தாங்கிக் கொள்ள முடிந்திருக்காது. சூரியனின் குத்துக்கதிர் தமிழ்நாட்டில் விழுந்து கொண்டிருக்கிறது. வரக்கூடிய நாட்களிலே மெல்ல தெற்கு நோக்கி நகர்ந்து கன்னியாகுமரியை செப்டம்பர் ரெண்டு விழு விட்டு விலகும். ஆக இப்பொழுதுக்கு இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வடகடலோரம் வட உள் மாவட்ட பகுதிகளில் சூரியனின் குத்துக்கதிர் விழுந்து கொண்டிருக்கிறது. படிப்படியாக டெல்டாவிற்கும் பிறகு தென் மாவட்டங்களுக்கும் பயணித்து குமரிமுனையை விட்டு விலகும். இந்த நிலையில ராமநாதபுரம் மாவட்டம், தூத்துக்குடி மாவட்ட கடலோர பகுதியை ஒட்டி வளிமண்டலத்தில் ஒரு சுழற்சி உருவாகி இருக்கு. இந்த சுழற்சி காற்று ஈர்க்கிறது. சுற்றுப்புற காற்றை பார்த்தீங்கன்னா வெப்ப காற்றாக இருக்கிறது. ஆக ஈர்க்கும் காற்று அனலை கொண்டு வந்து குவிக்கிறது. காற்று சுழற்சி அனல் காற்றை கொண்டு வந்து குவிக்கும் அமைப்பாக மாறிவிட்டது. ஆக இன்றைக்கு மதுரைக்கும் திருநெல்வேலிக்கும் இடைப்பட்ட இந்த காற்றை கொண்டு வந்து குவிக்கும், அனலை கொண்டு வந்து குவிக்கும் கடும் உக்கிரமான ஒரு கோடை போல இன்றைக்கு மதுரைக்கும் திருநெல்வேலிக்கும் இடைப்பட்ட பகுதியில் இருக்கும். அங்கே நூற்றி அஞ்சு டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பம் நிலவும். அதுமா அது மட்டுமல்லவா, திண்டுக்கல், கரூர், திருச்சி, புதுக்கோட்டை போன்ற மாவட்டங்கள், சிவகங்கை மாவட்டத்துக்கும் நூறு டிகிரிக்கு மேல் தான் வெப்பம் இருக்கும். தஞ்சாவூர்லாம் நூறு டிகிரி உறுதியாக தொட்டிருக்கும். நூற்றி ஒன்று, நூற்றி ரெண்டு கூட தஞ்சாவூர், அரியலூர், பெரம்பலூர் தொடலாம். சேலமெல்லாம் நூற்றி ரெண்டு கண்டிப்பாக இருக்கும். நூறு டிகிரிக்கு குறையாது பெரும்பாலான மாவட்டங்களில் இன்றைக்கு வெப்பம். நாளை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வெப்ப அலை குறையும். தென்மேற்கு பருவக்காற்றுள்ள ஈரப்பதம் கடலோரம் வந்து நாளையிலிருந்து இடிமழை பொழிவை மாலை இரவிலே ஒரு மூன்று தினங்களுக்கு கொடுக்க போகிறது. அதன் அடிப்படையில் நாளை அதிகாலை சென்னையில் லேசான மிதமான மழைப்பொழிவை கொடுக்கும். இருபத்தி ரெண்டாம் தேதி மாலை இரவு, இருபத்தி மூன்றாம் தேதி மாலை இரவு, இருபத்தி நான்காம் தேதி மாலை இரவு மூன்று நாளும் மதுரைக்கும் திருவள்ளூருக்கும் இடைப்பட்ட கடலோரம் மற்றும் கடலோரத்திற்கு உள்ளே உள்ள மாவட்டங்களுக்கு மழை இருக்கும்.
அடுத்தபடியாக இந்த மாத இறுதியில் வளிமண்டல சுழற்சி அமைந்து இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து செப்டம்பர் ஏழு வரை அடுத்த மழைப்பொழிவை கொடுக்கும் வளிமண்டல சுழற்சி மழைப்பொழிவு. இவையெல்லாம் ஏற்கனவே அறிக்கையில் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு மேல்தான் இருக்கிறது ஒரு வித்தியாசமான வானிலை. செப்டம்பர் ஏழாம் தேதியிலிருந்து அடுத்த ஆண்டு ஜனவரி இருபத்தி ஆறு வரை, ஜனவரி இறுதி வரை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி இருபத்தி ஆறு வரை நிறைய மழைப்பொழிவுகள். மழை இல்லாத நாட்கள் குறைவாகத்தான் இருக்கும். தென்மேற்கு பருவமழை காலம் நிறைவடையும் பொழுது செப்டம்பரிலே இரண்டாவது வாரத்திலிருந்து தென்மேற்கு பருவமழை உச்சம் பெறும் என்றோம். அது உறுதியாகி இருக்கிறது. செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதியிலிருந்து இருபதாம் தேதிக்குள் ஒரு நிகழ்வு கண்டிப்பாக ஆந்திர பிரதேசத்தின் மத்திய பகுதி அல்லது வடக்கு பகுதி கரையை கடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக தென் மாநிலங்கள் வளிமண்டல சுழற்சியால், தென் தென்மேற்கு பருவமழையால் கேரளா, கர்நாடகா, ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா நிறைய மழைப்பொழிவை பெற இருக்கிறது. அடுத்தபடியாக செப்டம்பர் இறுதி வாரம், அக்டோபர் முதல் வாரம், ரெண்டு ரெண்டாவது நிகழ்வு. செப்டம்பர் இறுதி வாரம், அக்டோபர் முதல் வாரம், அதுவும் வலுவா வலிமையான நிகழ்வு. அது ஆந்திர பிரதேசத்தின் மையப்பகுதி வழியாக கரை கடக்கும். அது அதாவது மசூலிப்பட்டினம், அமலாபுரம், பீமபுரம், அதாவது கோதாவரி மாவட்டங்கள் மற்றும் கிருஷ்ணா மாவட்டங்கள் வழியாக விஜயவாடா, ஹைதராபாத்துக்கெல்லாம் நிறைய மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு அது கோவா, மகாராஷ்டிரா இடைப்பட்ட பகுதி வழியாக அரபிக்கடலுக்கு போகும். அதுவும் தென் மாநிலங்களுக்கு நிறைய மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. தமிழ்நாட்டிற்கும் மழைப்பொழிவை கொடுக்கும், நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். ஆனால் அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் வடகிழக்கு பருவமழை தொடங்குவதற்கு சில நாட்கள் முன்பு வலிமையான நிகழ்வு. அது விஜயவாடாவிற்கு தெற்கே, மசூலிப்பட்டினத்திற்கு தெற்கே, தெற்கு ஆந்திர கரையை கடக்கும். கண்டிப்பாக தென்மேற்கு பருவமழை நிறைவடையும் பொழுது ஒரு புயல் உருவாகும். அது இந்த ஆண்டு உறுதியாக உருவாகும். அது ஆந்திர பிரதேச கரையை கடந்து நிறைய மழைப்பொழிவை ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, கர்நாடகாவிற்கும் கோவா, மகாராஷ்டிராவிற்கும் கொடுக்க இருக்கிறது. அதுவும் தமிழ்நாட்டிற்கும் மழைப்பொழிவை மேற்கு தொடர்ச்சி மலைக்கும் தமிழ்நாட்டுக்கும் கொடுக்கும். ஆக தமிழ்நாட்டிலே தென்மேற்கு பருவமழை காலத்திலேயே நிறைய மழைப்பொழிவை தர இருக்கிறது. செப்டம்பர் பத்திலிருந்து அக்டோபர் பதினைந்து வரைக்கும். வடகிழக்கு பருவமழை அக்டோபர் பதினெட்டு பத்தொன்பது தேதிகளில் தொடங்குது. பதினெட்டாம் தேதி உறுதியாக தொடங்கும். தொடங்கியது முதலே நிகழ்வுகள் தாங்க. தொடங்கியது முதலே நிகழ்வு தான். அக்டோபர் பதினெட்டு தொடங்கும் நிகழ்விலேயே வலுவான வலிமையான மழை, சற்று சீரான மழை, பெரிய அளவிலே பாதிப்பை எதுவும் கொடுக்காத மழை.
அடுத்தது அக்டோபர் மாத இறுதியில் மழை, அடுத்த நிகழ்வு. வழக்கமாக நவம்பர் மாதம் ஒன்றாம் தேதியில் ஒரு நிகழ்வு இருக்கும். அந்த நிகழ்வு அதுவும் சற்று வலிமையான நிகழ்வு தான். சிறு நிகழ்வாக இருந்தாலும் கடல் வெப்பம் அதிகமாக இருக்கிற காரணத்தினாலே நிறைய நீராவியை கொண்டு வந்து தரையேற்றும். குறைந்த நேரத்தில் நிறைய மழைப்பிடிவை கொடுக்கும். கண்டிப்பாக குறைந்த நேரத்தில் நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். நிகழ்வு தொலைவில் இருக்கும் பொழுது இடைவெளி, நெருங்கும் பொழுது மழை தொடங்கும். நெருங்கும் மேலும் நெருங்கி இருக்கும்போது அதிக மழை, விலகும் பொழுது தீவிரம் குறையும். அடுத்தடுத்த நிகழ்வுகள் அப்படியே வந்து கொண்டே இருக்கும். இப்படி அக் அக்டோபர் இறுதியில் ஒன்று, நவம்பர் முற்பகுதியிலே ஒன்று, நவம்பர் பிற்பகுதியிலே ஒன்று, டிசம்பரில் இரண்டு மூன்று நிகழ்வுகள். ஆரம்பம் முதல், அதாவது தென்மேற்கு பருவமழை காலத்தில் தான் ஆந்திர பிரதேசம் போகும். வடகிழக்கு பருவமழை தொடங்கிட்டா தெற்கு ஆந்திரா, வட தமிழ்நாடு. அடுத்தது வடகிழக்கு பருவமழையோட மத்திய பகுதி, அதாவது நவம்பர் மாதம் எல்லாமே வட தமிழ்நாடு, மத்திய தமிழ்நாடு, அதாவது டெல்டா உள்ளிட்ட பகுதிகள். டிசம்பர் மாதமெல்லாம் டெல்டா மற்றும் தென் தமிழ்நாடு. பெரும்பாலும் மன்னார் வளைகுடா வழியாக நிகழ்வுகள் கடப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. மன்னார் வளைகுடா வந்தாலே தமிழ்நாடு முழுவதுமே சிறப்பானது ஒரு மழைப்பொழிவை தரும். இவையெல்லாம் திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். செப்டம்பர் தென்மேற்கு பருவமழை காலமே நிறைய மழை, ஆனால் அதில் எந்தவித பாதிப்பும் இருக்காது. மேற்கு தொடர்ச்சி அணைகள்லாம் நிரப்போம், நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் அனைத்து மாவட்டங்களுக்கும் செப்டம்பர் அக்டோபரில். அக்டோபர் வடகிழக்கு பருவமழை தொடங்கியதும் தொடர்ச்சியாக நிறைய நாட்கள் மழை, மழை இல்லாத நாள் மிக குறைவாக இருக்கும். இதில் ஒரு பெரிய வேடிக்கை என்றால் டிசம்பர் மாதம் பனிப்பொழிவு வரும். ஆனால் பனிப்பொழிவு வந்தாலும் வலிமையான நிகழ்வு கடலிலே உருவாகி சரிக்கு சமமாக கடல் நீராவி எந்த அளவிற்கு தரையேற்றுகிறதோ அந்த அளவிற்கு குளிரலையும் கிடைக்க அவ்வளவையும் மழையாக மாற்றக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதாவது நீராவி அதிகம் சுமந்து வரும் பொழுது அதற்கு சமமாக குளிரலை வந்தால் நிறைய மழைப்பொழிவை தரும் என்று சொல்லியிருக்கிறோம். அதே போல குளிரலை கூடுதலாக வருவதும் மழைக்கு சாதகமாக இருக்கும் டிசம்பரில். ஆக டிசம்பரில் வரக்கூடிய குளிரலையும் மழைக்கு சாதகமாக இருக்கும். ஆகவே நல்லதொரு வடகிழக்கு பருவமழை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்ற ஆண்டு தமிழ்நாடு பெற இருக்கிறது. உள் மாவட்டங்கள் எல்லாமே நிறைய மழைப்பொழிவு, பற்றாக்குறை என்பதற்கு வழியே இல்லை. கடலோர மாவட்டங்கள் இருபத்தைந்து சதவீத இடங்களில் கொஞ்சம் அதிக மழைப்பொழிவு, அதாவது பாதிக்கும் மழைப்பொழிவாக இருக்கலாம் இருபத்தைந்து சதவீத பகுதிகளில் கடலோரத்தில். மீத இடங்கள்லாம் அதிக மழைப்பொழிவு. அனைத்து மாவட்டங்களுக்கும் விவசாயத்துக்கு ஏற்ற மழைப்பொழிவு உள் மாவட்டங்களில் இருக்கும். முடிந்தவரை மழைநீரை சேகரிக்க மழைநீர் சேகரிப்பு அமைப்பை ஏற்படுத்துவோம். கண்டிப்பாக பத்து சதவீத இடங்களில் மழைநீர் சேகரிப்பு அமைப்பை ஏற்படுத்தி மழைநீரை சேகரிக்க முயற்சி செய்வோம். ஜனவரி மாதம் இறுதி வரை, ஜனவரி இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி இருபத்தி ஆறு வரை நிகழ்வுகள் ஆண்டாக இருக்கும், நிகழ்வுகள் நாட்களாக இருக்கும், நிறைய மழைப்பொழிவுகள் இருக்கும் என்பதை புரிந்து கொண்டு வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து அறுவடைக்கு இடைவெளி அறிந்து அனைத்து வேளாண் பணிகளுக்கும் வானிலை அறிந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்திட வானிலை அவசியம் என்பதை உணர்ந்து தூறல் விழுந்ததும் வானிலை அறிக்கையை போய் பார்க்காமல் தொடர்ந்து உங்களுடைய வாழ்க்கையில் எவ்வளவோ எதற்கெல்லாமோ நேரம் செலவிடுகிறீர்கள். ஐந்து சதவீதம் உங்கள் ஐந்து நிமிடம் உங்களுடைய லாபத்திற்காக, உங்களுடைய விவசாய பணியின் வெற்றிக்காக வானிலை அறிக்கைக்குள் இணைந்திருந்து அப்டேட் அறிந்து பயன்பெற அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.